கொரியர்கள் பொதுவாகவே இளமையான தோற்றத்துடனும் பொலிவான சரும அழகுடனும் காட்சி அளிப்பதற்கான காரணம் குறித்து எப்போதாவது யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? அது அவர்களின் மரபியல் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, அவர்கள் பின்பற்றும் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களும் தான் அதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. அவை குறித்து இங்கே பார்ப்போம். கொரியர்கள் காலையில் எழுந்ததும் சருமத்தை சுத்தம் செய்தல், ஈரப்பதமாக்குதல் போன்ற சரும பராமரிப்பு வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றுகிறார்கள். அதற்குரிய அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். அவை பெரும்பாலும் செயற்கை ரசாயனங்கள் கலக்காதவையாக இருக்கின்றன. பாரம்பரிய சடங்கு போல் பின்பற்றும் இந்த பழக்கம்தான் சருமத்தை ஈரப்பதமாகவும் ஆரோக்கியமாகவும் பொலிவாகவும் வைத்திருக்க உதவுகிறது. சூரியனிடமிருந்து சருமத்தை பாதுகாப்பதற்கு கூடுதல் கவனம் செலுத்துகிறார்கள். மேகமூட்டமான நாட்களில் கூட சன்ஸ்கிரீன் தவறாமல் பயன்படுத்துகிறார்கள். விரைவில் தோல் சுருக்கம், சரும எரிச்சல் பிரச்சனைகள் நேராமல் தற்காத்துக் கொள்ள அவை உதவுகின்றது. கிம்ச்சி, கோச்சுஜாங் போன்ற புளிக்க வைக்கப்பட்ட உணவுகளை விரும்பி உட்கொள்கிறார்கள். அவை குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் இளமை பொலிவிற்கும் வித்திடுகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் சருமத்தை பொலிவாக வைத்திருக்கவும் தண்ணீர் மிகவும் அவசியம். கொரியர்கள் நாள் முழுவதும் உடலை நீரேற்றமாக வைத்திருப்பதற்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். குறிப்பிட்ட நேரத்திற்கு இடையே தவறாமல் தண்ணீர் பருகும் பழக்கத்தை பின்பற்றுகிறார்கள். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் பொலிவான சருமத்திற்கும் தூக்கம் அவசியமானது. கொரியர்கள் தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இரவு நேரத்தில் வீணாக பொழுதை கழிக்காமல் தூங்கும் வழக்கத்தை பின்பற்றுகிறார்கள். கொரியர்கள் உடற்பயிற்சி வழக்கத்தில் விறுவிறுப்பான நடைப்பயிற்சிக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். தங்களை எப்பொழுதும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளவும் செய்கிறார்கள். அதுவும் உடல் இயக்கத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறது. நடன பயிற்சியையும் ஆர்வமாக மேற்கொள்கிறார்கள். மன அழுத்தமும் முகப்பொலிவை சீர்குலைக்கும். கொரியர்கள் தியானம், இயற்கையுடன் நேரத்தை செலவிடுவது போன்ற பயிற்சிகள் மூலம் மன அழுத்தத்தை விரட்டி அடிக்கிறார்கள். கொரியர்கள் அவசரகதியில் உணவு உட்கொள்வதில்லை. உணவை நன்றாக மென்று ருசித்து சாப்பிடுகிறார்கள். அது செரிமானம் சீராக நடைபெறவும் உடல் எடையை சீராக பேணவும் வழிவகுக்கிறது. இவைகளில் ஏதேனும் ஒரு சிலவற்றை பின்பற்றினால் நம்மை நாமே இளமையாக வைத்துக் கொள்ளலாம்.